வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலேருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது நாலாவது ஜாதகம். அதாவது 4/11/1993ஆம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். 32 வயசை நீங்கள் முழுசாக பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது வியாழக்கிழமைங்க. அதாவது தேய்பிற பஞ்சமி தேதியில் நீங்கள் பிறந்திருக்க வேண்டிய சூழ்நிலை. நீங்கள் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. அப்போனா திருவாதிரை நட்சத்திரம் சிவனோட நட்சத்திரத்தில் நீங்கள் பிறக்கிறீங்க. மிதுன ராசி வியாழக்கிழமை குருவோட சேரும்போது இன்னும் அது பலப்படும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? கு கா சா ஞா இந்த பெயர் நாம கொண்டவங்களுக்கும் இந்த பலன்கள்லாம் பொருந்தும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? குபேர புள்ளி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திர கடகராசிலையும் அதிர்ஷ்ட புள்ளி மக நட்சத்திர சிம்மராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு. இந்த மிதுன ராசிக்கு சந்திராஷ்டம ராசி அமையக்கூடியது மகர ராசி அமைவாங்க. அப்போனா அவங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. சரிங்களா? உங்களுக்கு நன்மை நினைக்கிறத விட கொஞ்சம் பாதகத்தை நினைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரி, ஓகே. திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாவே ராகுவோட சாரங்க. இப்போ ராகு தசாபுத்தி நடக்குங்க பிறந்தப்ப. அதுக்கப்புறம் வந்தது குரு தசை ஒரு 16 வருஷம், அப்புறம் சனி தசை ஒரு 19 வருஷம். இப்போதைக்கு சனி தசை தான் ஓடிட்டு இருக்கக்கூடிய அமைப்புங்க. இந்த சனிக்கு யாரெல்லாம் பாதகம் அப்படின்னம்னா, ஒன்று மிதுன லக்னம், அதாவது ராசிக்குண்டானவனே பாதகமாக அமைஞ்சிடறான் இந்த சனி தசையை பொறுத்தளவுக்கு. அப்போனா கிட்டத்தட்ட மிதுன லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், கன்னி லக்கணம், இந்த 4 லக்கணத்துக்காரங்க தான் கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனையிலையோ, போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுக்கோ, இல்லைன்னா சின்னதாக விபத்துகளையோ சந்திக்க வேண்டிய சூழ்நிலை. ஊரை விட்டு வெளியே போகக்கூடிய அமைப்பு உள்ளூருக்குள்ள இருக்கிற வரைக்கும் வெற்றியை கொடுக்காது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த 4 லக்கணத்துக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்புங்க. சரிங்களா? உங்களுக்கு உண்டான நாடி முறைப்படி அப்படின்னா பல தொழில் பார்த்தாங்கன்னா உங்களுக்கு சிறப்புங்க. ஒரு தொழிலோட நிற்காதீங்க, பல தொழில் பார்க்குற யோகத்தை கொடுக்கும். முக்கியமாக வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டதோ, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட ஃபைனான்ஸு வசூல் பண்ணக்கூடிய வேலையோ, பேங்க் செக்டரில் வசூல் பண்ணக்கூடிய வேலையோ இதெல்லாம் செஞ்சால் நல்ல லாபங்க. பொண்டாட்டி விட்டே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் உங்களை விட வயசில் மூத்த பெண்களோட சில சமயம் சகவாசம் தாம்பத்தியம் ரெண்டையுமே வச்சுக்க வேண்டிய சூழ்நிலை கொடுக்குங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா குருவோட சந்திரனும் அழகுக்கு சொந்தக்காரங்க. சில சமயம் சுகர் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் அனுபவிக்க வேண்டியது வருங்க. வீட்டில் அம்மா தான் அதிகாரத்துக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. தந்தை நல்ல வியாபாரி தான். சரிங்களா? தந்தை நல்ல வியாபாரி. உங்களுக்கும் தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும், கொஞ்சம் வண்டி வாகனத்தில் விபத்தையும், அதே நேரத்தில் தொழிலே வண்டி வாகனமாகவோ இல்லை அப்படின்னு சொன்னால் நீண்ட தூர பயணம் போயிட்டு இருக்கக்கூடியவராகவோ நீங்கள் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். நீங்கள் நீண்ட தூரம் பயணம் போனீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கலாம். சரிங்களா? இதே ஒரு பெண்கள் ஜாதகமாக இருந்ததுன்னா சில சமயம் கணவனால் பிரயோஜனம் இருக்காது, இல்லைன்னா சகோதரனால் பிரயோஜனம் இருக்காது. பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகள், முதுகு தண்டுவட பிரச்சனை, சோல்டு சம்மந்தப்பட்ட வலி, சரிங்களா? தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அனுபவிக்க வேண்டியது வரும் பெண்களாக இருந்தாலும். சரிங்களா? ரொம்ப நல்லவங்களாகிய நீங்கள் சோர்வு தன்மைக்கு சொந்தக்காரி தான், அதில் மாற்றம் இல்லை. உங்கள் வீட்டில் அம்மாவோட அதிகாரம் தான் நீடிச்சு இருக்கக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் செய்யுங்க. இந்த ஜாதக ரீதியாக வேறு எதுவும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. சரி, கோச்சாரத்துக்கு உண்டான பலன் ஏதாவது இருக்குங்களா அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ அவசர அவசரமாக யாராவது வீட்டுக்கு கால் போடணும்னு நினச்சா தாராளமாக கார்த்திகை மாதம் கால் போடுங்க. உங்களுக்கு இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு நல்ல லாபத்தில் இருக்குங்க. இல்லை இடம் வாங்குறோம்னு நினச்சா தாராளமாக வாங்கலாம். வீட்டுக்கு கால் போடுறதுனாலும் கால் போடலாம். இல்லை நகை கீதி எடுக்கணுங்க அப்படின்னா சித்திரைக்குள்ளே நல்ல யோகமாக இருக்குது, தாராளமாக நகை எடுத்து வைங்க. இன்னும் உங்களுக்கு வளர்ச்சி அதிகமாக கூட்டி கொடுக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். வேறு எது தகவல் தேவைப்பட்டால் கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.